அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசர பதிவு, அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி நாளானது ரொம்ப ரொம்ப அற்புதம் வாய்ந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பாக பணவரவு வந்து அதிகரிக்கணும், செல்வ செழிப்பு வந்து உண்டாகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த நாளை வந்துட்டு நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. கண்டிப்பாக சகல விதமான சம்பத்துகளும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அப்படி என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூலை மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி, ஆடி மாதத்தின் எட்டாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் தருகின்ற குபேரருடைய வழிபாட்டிற்கும் தடையில்லாத மங்கள காரியங்களை நடத்தி தருகின்ற குரு பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஆடி அமாவாசையானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த நாள் முழுக்கவே பார்த்திங்கன்னா அமாவாசை திதியானது இருக்குதுங்க. மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசை திதிங்கிறது சக்தி வாய்ந்தது தான் அப்படின்னாலுமே இது வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஆடி அமாவாசை. அதுவும் வியாழக்கிழமை நாளில் இது வந்திருக்கிறதுனால இதை நாம் ஆடி குபேர அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தீராத பண கஷ்டம் இருக்கோ அவங்கெல்லாம் இந்த நாளையும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தையும் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்துட்டு நீங்கும், நல்ல ஒரு பண வரவும் அதிகரிக்கும். இன்னும் இந்த நாளில் ரெண்டு சிறப்பு இருக்குது. அதில் முதலாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படணும்னா அதுக்கு அதிபதி யாருன்னு பார்க்கும்போது சுக்கிர பகவானை வந்து சொல்லலாம். அவருக்கு உரிய எண்ணானது ஆறு. இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்தின் இருபத்தி நாலு. இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு ஆறு. இங்கே நமக்கு அம்சமாக வந்து அமைஞ்சிருக்குது. மேலும் இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பரே பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு வந்து இதை சொல்லுவாங்க. அடுத்ததாக இன்னைக்கு தமிழ் தேதி பார்த்தீங்கன்னா எட்டு. இது வந்து அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளோட ரிலேட்டடானது அப்படின்னே வந்து சொல்லலாம். இதுவும் வந்து இன்னைக்கு அமைஞ்சிருக்குது. இப்படி குபேர அமாவாசை, சுக்கரனுக்குரிய நம்பர் ஆறுங்கிறது வருது, அடுத்தது எட்டுங்கிற நம்பர் வருது. இது எல்லாமே சேர்ந்து தான் இப்போ நம்ம செய்ய போகிற இந்த பரிகாரத்துக்கு உறுதுணையாக இருந்து பலன் கொடுக்க போகுது. சரிங்களா? இப்போ நான் சொல்ல போகிறது முழுக்க முழுக்க பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய அற்புதமான பரிகாரம். பண கஷ்டம் நீங்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க, சாப்பிட்டுருந்தீங்க, நாங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்க தான் அப்படின்னாலுமே இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா, இதோ இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதை செய்யறதுக்கு ராகு காலம் யமகண்டம் எதுவுமே பார்க்க தேவையில்லை. இரவு தூங்குறதுக்குள்ளே கூட நீங்கள் எப்போ வேணாலும் இதை செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு துளி அளவுக்கு தயிர் வந்து தேவைப்படுது. இந்த தயிர் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது.
மேலும் சுக்கிரனுக்கு உரியது அப்படின்னே வந்து சொல்லலாம். வீட்டில் இருக்கிற தயிரையே நீங்கள் பயன்படுத்திக்கிறது சிறப்பு. இப்போ இவ்வளோதான் நமக்கு தேவை. இப்போது இந்த ரெண்டு பொருளையும் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மூச்சு நல்லா ஆழமாக இழுத்து விடுங்க. ரெண்டு உள்ளங்கைகளையும் தேய்ச்சி அதிலிருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த இடத்த நல்லா ஒரு விரலால் தேய்ச்சி விடுங்க. இங்கே வெது வெதுப்பான சூடு பரவும். அதன் பிறகு இந்த இடத்துல லைட்டாக வந்து இந்த தயிர் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஒரு சொட்டு பண்ணீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ வந்து இந்த இடத்துல அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்தது பச்சை நிற பேனை எடுத்துக்கிட்டோம் இல்லையா, இதில் வந்து ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போடுங்க. இப்போ நம்ம வ தயிர் தடவுன இடத்துலையே எனர்ஜி சர்க்கிள் போட்டுட்டு இதுக்குள்ளே நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு நம்பரையும் எழுதுங்க. ஒன்று வந்து சுக்கரனுக்குரிய இருபத்தி நாலு, இதை வந்து எழுதிக்கோங்க. இதுக்கு கீழே இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க, இதை அப்படியே வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அப்படியே கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இல்லைனா நான்கு திசைகள்லேருந்தும் என்னை தேடி பணம் வருகிறது, இருபத்தி நாலு மணி நேரமும் என்னை தேடி பணம் வருகிறதுங்கிற மாதிரி மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். பணம் உங்ககிட்ட நிறையா இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கிட்டே இருங்க. இது ஒரு பரிகாரம். இது கூடவே இந்த ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, பாயிண்டிங் ஃபிங்கர், இதுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்தீங்கன்னா குருமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த குருமேட்டு பகுதியிலையும் ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டுட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உரிய சிம்பல். இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம மஞ்சள் தூள் இருக்குது இல்லையா, அந்த மஞ்சள் தூளை லைட்டாக எடுத்து அப்ளை பண்ணி விடணும். வார வாரம் வியாழக்கிழமை நாளானாவே நீங்கள் மறக்காமல் இந்த இடத்துல இந்த சிம்பிளை வரைஞ்சி இந்த மஞ்சள் தூள் அப்ளை பண்ணுறதை ரெகுலராகவே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் பண்ணலைனாலும் இன்றைக்கி குபேர அமாவாசையாக இருக்கிறதுனால இன்றைக்கி அவசியம் வந்துட்டு இதை நீங்கள் செய்யுங்க. இப்போ இங்கே சுக்கரனுக்குரியதையும் எழுதிட்டு இங்கே குருமேட்டு பகுதியில் இதையும் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக பண்ணலாம். இல்லை நாங்கள் ஏதாவது ஒன்றை மட்டும் பண்ணுறோம் அப்படின்னாலும் தாராளமாக பண்ணலாம். மொத்தத்தில் எப்படி பண்ணினீங்கனாலும் உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். இது நடுவில் வேலை செய்யும்போது அழிஞ்சிட்டா பரவாயில்லையான்னு கேட்டால் அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஒரு தடவை எழுதிட்டீங்க அப்படின்னாவே போதும். நாள் முழுக்க இது உங்கள் கையில் இருந்ததுன்னா அடிக்கடி இதை பார்ப்பீங்க. பார்க்கும்போதெல்லாம் அந்த மணி அஃபர்மேஷன்ஸ் வந்து ஞாபகம் வரும். இதன் மூலமாக உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிடைக்கும். அதனால் தேவைப்பட்டால் மறுபடியும் நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஆனால் திரும்பவும் வந்து தயிர் அப்ளை பண்ணணுன்ட்டு இல்லை, நீங்கள் வரைஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அவசியமாக இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.